வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டில் சாலை, கழிவுநீர் கால்வாய் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை நிறைவேற்றித் தர வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் ஒலிபெருக்கியில் கண்டன முழக்கம் எழுப்பியவாறு நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். நகராட்சி ஆணையருடன் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் அனுமதியின்றி செயல்பட்டு வந்த மது அடிமைகள் மறுவாழ்வு நடுவத்தை வருவாய்த்துறை அதிகாரிகள் மூடி முத்திரையிட்டனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்த மணிகண்டன் என்பவர் மாரடைப்பால் உயிரிழந்ததை அடுத்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மேலும் மறுவாழ்வு நடுவத்தில் இருந்த 35 பேரை மீட்டு திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அதிகாரிகள் அனுப்பி வைத்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம், தென்கரை உள்ளிட்ட பேரூராட்சிகளில் பல ஆண்டுகளாக வாடகை வீடுகளில் குடியிருந்து வரும் மக்கள் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். கும்பகோணம் அருகே உள்ள ஆடுதுறை பேரூராட்சியில் புதிதாக கட்டப்பட்ட தரைமட்ட குடிநீர் தொட்டி உள்ளிட்ட 2,16,00,000 ரூபாய் மதிப்பிலான திட்டப் பணிகள் முடிவடைந்ததை அடுத்து திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் மா.க. ஸ்டாலின் திட்டப்பணிகளை பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் பொம்மபுரம் ஆதீன மடத்தில் உள்ள முருகப்பெருமான் கோவிலில் குடமுழுக்கு விழா 12 ஆண்டுகளுக்கு பிறகு வெகு சிறப்பாக நடைபெற்றது. பொம்மபுரம் ஆதீனம் சிவஞான பாலய சுவாமிகள் கோவில் கலசங்களில் புனித நீர் வார்த்து குடமுழுக்கு விழாவை நடத்தி வைத்தார். மேட்டூர் அருகே உள்ள சின்ன சாத்தப்பாடி கிராமத்தில் கடந்த ஒரு மாத காலமாக குடிநீர் விநியோகம் சரிவர நடைபெறவில்லை என கூறி அப்பகுதி மக்கள் காலி குடங்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து ஓசூர் தொடர்வண்டி நிலையம் முன்பு நதிகள் இணைப்பு சங்க விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பழங்குடியின மக்களுக்கு சொந்தமான வனம் மற்றும் நீர் ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டும் எனவும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர். திண்டிவனம் சாராட்சியர் அலுவலகம் முன்பு சரக்குந்து உரிமையாளர்களும் ஓட்டுநர்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சல்லிக்கற்கள், தாதுமணல் உள்ளிட்ட கட்டுமான பொருட்களின் விலைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அருகே உள்ள லட்சுமாபுரம் ஊராட்சியைச் சேர்ந்த அண்ணாமலை என்பவரின் விளை நிலத்தை அதிகாரிகளின் துணையுடன் வீட்டுமனை விற்பனையாளர்கள் ஆக்கிரமிக்க முயல்வதாக புகார் எழுந்துள்ளது. மணல் அள்ளும் இயந்திரம் மூலம் விளைநிலத்தை அழிக்க முயன்றதால் அதிர்ச்சி அடைந்த விவசாயியின் குடும்பத்தினர் தரையில் உருண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.